வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, 1961வது வருஷம். ஒரு வருஷத்துல இவ்வளவு வெரைட்டியா படங்களை கொடுத்துருக்கிறாரா சிவாஜி அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குது இந்த வருஷம். சிவாஜிங்கிறதால அது ஆச்சரியப்பட வச்சிருக்காது, ஏன்னா அதுதான் சிவாஜி. 3 பாவரிசை படங்கள் இந்த வருஷத்துல. பாவ மன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும் மூணுமே வேற வேற ரூட்டுல போற படங்கள். இதே வருஷத்துல கப்பலோட்டிய தமிழன் வேற. இந்த மாதிரி ஒரு படம் ஒரு நடிகன் பண்றானா அந்த நடிகன் ஒரு வருஷம் இழுத்துடுவான். 14 கெட்டப்ல நடித்த மருத நாட்டு வீரன், அது ஒரு களம். இந்த படங்களுக்கு சம்பந்தமே இல்லாம புனர்ஜென்மம் குடிகாரனா நடிச்சிருப்பார். முதல்ல இந்த கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு கதாநாயகர்கள் யோசிப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு டைப்ல எல்லாம் உனக்காக நினைச்சு பார்க்க முடியாத படவரிசை இந்த வருஷத்துல. மறுபடி மறுபடி சொல்றது இதுதான், சிவாஜிங்கிறதால சாத்தியமாச்சு. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பா செஞ்சா இனி ஒருத்தன் பிறந்துதான் வர வேணும்னு சொல்லுவாங்க. சிவாஜியை பொறுத்த வரைக்கும் அவரை அப்படி சொல்ல முடியாது, அவரோட சரி. பாலும் பழமும் படத்தை பேர் வைக்காம தான் பீம்சிங் எடுத்துட்டு இருந்தார். கடைசியாத்தான் பாலும் பழமும்னு டைட்டில் வச்சாங்க. பாலும் பழமும் படத்துல டாக்டர் வேஷத்துக்கு சிவாஜி உண்மையான டாக்டர் வச்சிருந்த கோட்டை அணிஞ்சு நடிச்சார். டாக்டர் பாலகிருஷ்ணனை பார்க்க அடிக்கடி அவரோட கிளினிக்கு போவார் சிவாஜி. அப்போ அவரோட ரூம் ஹேங்கர்ல மாட்டி வச்சிருந்த ஒரு ஒயிட் கோட்டை அவரோட பெர்மிஷன் வாங்கி அணிஞ்சு நடிச்சார். டாக்டர் பாலகிருஷ்ணனோட மகள் படத்தை பார்த்தப்ப அப்பாவோட கோட்டுன்னு ரசிச்சு ரசிச்சு பார்த்தாராம். இந்த படத்துல சிவாஜி தன்னோட ஹேர் ஸ்டைலை பெப்பர் அண்ட் சால்ட் லுக்கில் வச்சிருப்பார். இந்த ஹேர் ஸ்டைல் அப்ப ரொம்பவே ஸ்பெஷல். நிறைய ரசிகர்கள் இது மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சு தங்களை அலங்காரம் செஞ்சுக்கிட்டதும் இந்த ஹேர் ஸ்டைலோட சிறப்பு. சரோஜா தேவிக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்த கேரக்டர்ல இந்த பட கேரக்டரும் ஒன்று. நிறைய பேர் அப்ப புதுசா பிறந்த குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைக்கு ரவி அப்படின்னும் பெண் குழந்தைக்கு சாந்தின்னு பேர் வச்சாங்களாம். கணவன் மனைவியா வாழ்ந்தா ரவி சாந்தி மாதிரி வாழணும்னு நிறைய தம்பதிகளை நினைக்க வச்ச படம் இது. படம் சூப்பர் ஹிட் ஆகி செமையா ஓடுச்சு. அந்த வருஷம் வெளியான பாவ மன்னிப்பு, பாசமலர் எல்லாம் வெள்ளி விழா ஓடுச்சு. அந்த வரிசையில மூணாவதா இந்த படமும் வெள்ளி விழா ஓட வேண்டியது. வரிசையா வந்த சிவாஜியோட படங்களால 140 நாளுல படத்தை எடுக்க வேண்டி வந்துருச்சு. இந்த படத்தோட வெற்றி ஜவுளி கடைக்காரங்களுக்கு வியாபார ரீதியா நல்ல பலனை கொடுத்துச்சு. சரோஜா தேவியோட அந்த கேரக்டர் செஞ்ச பாதிப்பு தான் ஒரு காரணம். ஜவுளி கடைகள் ஒரு புடவையோட டிசைனுக்கு இந்த படத்தோட பேரை வச்சு சேல்ஸ் பண்ணுனாங்க. பாலும் பழமும் சேலைகள்னு பரபரப்பா விற்பனையாச்சு. நிறைய கடைகள்ல பாலும் பழமும் சேலைகள் இங்கே விற்பனை செய்யப்படும் அப்படின்னு போர்டே வச்சாங்க. பாலும் பழமும் ரிலீஸ் ஆன முதல் நாள் படத்துக்கு வரவேற்பு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க பீம்சிங் சென்னை சாந்தி தியேட்டர்ல படம் பார்த்தார். இந்த படத்துல ஒரு காட்சியில வெளிநாட்டுல இருந்து ஒரு லெட்டர் வந்ததா காட்டுவாங்க. ஆனா அந்த லெட்டர்ல இந்திய ஸ்டாம்பை காட்டியிருப்பாங்க. இந்த தவறை பத்தி பீம்சிங் கிட்ட சுட்டி காட்டினார் ஒரு ரசிகர். அப்பவே ஆபரேட்டர் ரூமுக்கு போய் அந்த சாட்டை கட் பண்ணிட்டார் பீம்சிங். இந்த படத்துல எம் ஆர் ராதா கொஞ்சம் காட்சிகளே வந்தாலும் கலகலப்பா பண்ணியிருப்பார்.
ஒரு சிறப்பான காமெடி. டாக்டரா இருப்பவன் ஒரு நர்சத்தா கல்யாணம் செஞ்சுக்கணும், ஒரு என்ஜினியர் சித்தாளத்தா கட்டிக்கணும், ஒரு ஆபீசரா இருப்பவன் ஒரு டைப்பிஸ்டை தான் கட்டிக்கணும், அப்பதான் தொழில் வளரும். இது ஒரு காமெடி கலாட்டானா இன்னொரு காட்சியில ஒருத்தர் எம் ஆர் ராதாவுக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்வார். உடனே டக்குன்னு எம் ஆர் ராதா ஆசி எனக்கு வாதம் உனக்கு அப்படின்னு பட்டுன்னு அடிச்சு விடுவார். காதல் சிறகை காற்றில் விரித்துன்னு ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு சரோஜா தேவிக்கு அமைஞ்சது போல சவுகார் ஜானகிக்கும் தென்றல் வரும்னு ஒரு சூப்பர் பாட்டு படத்துல சேர்க்க ஐடியா பண்ணியிருந்தார் பீம்சிங். இசைத்தட்டலையில இந்த பாட்டு இருக்கும். ஆனா படத்தோட நீளம் அதிகமா போனதால அந்த பாட்டை படத்துல சேர்க்கல. சவுகார் ஜானகி இந்த பாட்டை ரொம்ப எதிர்பார்த்தார். அவர் சோலோவா நடித்த பாட்டு இது. ஆனா படத்துல இடம் பெறாம போனது அவருக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்துச்சு. சிவாஜிக்கு மேக்கப் போட்ட ஒப்பனையாளரோட மனைவிக்கு இந்த படம் வந்த சமயத்துல ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு அவர் வச்ச பேர் ரவி. ரொம்ப சிறப்பா அமைஞ்ச இந்த படத்துக்கு பாலும் பழமும் அப்படின்னு டைட்டில் பொருத்தமா இல்லை, இதை விட சிறப்பா வச்சிருக்கலாம்ங்கிறது பல விமர்சகர்களோட கருத்தா இருந்துச்சு. இந்த படத்துல டிபி நோய் பாதிச்சவரா நடிச்சிருப்பார் சரோஜா தேவி. மெலிஞ்ச உடலமைப்புக்கு வேண்டி பட்டினியெல்லாம் இருந்து சரோஜா தேவி நடிச்சார். சரோஜா தேவி இந்த அளவுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சது வேற எந்த படத்துக்கும் கிடையாதுன்னு சொல்லலாம். சிவாஜி சரோஜா நீ என்னை விட சிறப்பா பண்ணியிருக்கேன்னு பாராட்டி இருக்கிறார். இந்த பாராட்டா சரோஜா தேவி அடிக்கடி சொல்லி வியந்து பேசுவார். இந்த படம் கன்னடத்துல கல்யாண்குமார் சரோஜா தேவி நடிப்புல பெரத்த ஜீவா அப்படிங்கிற பேர்ல ரீமேக் செஞ்சு வெளியிட்டாங்க. இந்தியில சாத்திங்கிற டைட்டில ரீமேக் செஞ்சு வெளியிட்டாங்க. இந்த படத்துல ராஜேந்திர குமாரும் வைஜெயந்தி மாலாவும் நடிச்சாங்க. இந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சவர் CV Sridhar. அங்கேயும் படம் பெரிய ஹிட் ஆச்சு.